ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்தோடனே ரொம்ப பசிக்குது, மதியமே சாப்பிட்ல அப்படின்னாங்க. போயிட்டு வந்தோடனே சாதம்லாம் வச்சு ரெடியாக தான் இருந்துச்சு, நல்லா சூடாக தான். அப்போ தான் சாதம் வடிச்சிருந்தேன். வடித்ததுமே ரொம்ப பசிக்குது, மதியமும் சாப்பாடு சாப்பிட்ல அப்படிங்கவும் மறுபடியும் குழம்பு மதியமே வச்சாச்சு. அம்மா தான் மட்டன் குழம்பு வச்சாங்க. காலையிலே வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க வேலைக்கு. அதுக்கப்புறம் அம்மா வச்சு வச்சுட்டு அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அக்காவுக்கு நைட் டியூட்டி வருது, பசங்களை பார்த்துக்கணுன்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சூடு பண்ணிடலாம், சூடு பண்ணிட்டு சாப்பிட்லாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் குழம்ப கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சு நல்லா சுட சுட சாதம் போட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு. மட்டன் குழம்பு மட்டும்தான், ஒரே குழம்பு தான். அவங்களுக்கு வந்து மட்டன் வந்து ஃப்ரை பண்ணால் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, வறுவலுங்கிறதே பிடிக்காது. மட்டன் வந்து குழம்பு மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதே போல் இந்த குடல்லாம் எடுத்தோன்னா அதை வேணால் கிரேவி பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதில் ஒழிஞ்சு நான் ஒரு டைம் தெரியாமல் என்ன பண்ணிட்டேன், மட்டனை வந்து கிரேவி பண்ணிட்டேன். சுத்தமாக சாப்பிடவே இல்லை, குழம்பு மட்டும் தான் சாப்பிட்டாங்க. அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. நானும் மற்ற மறுநாள் கூட நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால் அப்படியே வேஸ்ட் ஆகிட்டு. அதுலேருந்து நான் மட்டன் குழம்பு மட்டும்தான் வைப்போம். வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் தம்பியும் பசிக்குதுன்னா அவனுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு இன்றைக்கி தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.